என்ன சொல்லு, என்ன நடக்குதுங்க எனக்கு தெரியாம?
என்ன பாப்போ உன்னை இதெல்லாம் சொல்ல சொன்னாங்களா அவன்கிட்ட?
என்ன என்ன பாப்பான்னா? ஏய் நீ வாய மூட, நீ பேசவே பேசாத. ஏதோ தில்லாலங்கடி வேலை பண்ணிட்டு இருக்கியா நீ?
அவனுக்கு பணம் தெரியும்.
எனக்கு தெரியாம திருட்டு வேலை பண்றியா?
ஏய் நான் அவனும் திருட்டு எல்லாம்
எவ்வளவு கேட்டா பணம்?
உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
உங்க அம்மா ஸ்கூல் படிக்கிறாங்களா இல்ல காலேஜ் படிக்கிறாங்களா? எதுக்கு உங்க அம்மாக்கு ஃபீஸ் கட்டணும்?
என் தங்கச்சிக்கு.
தங்கச்சிக்கா?
ஆமா என்கிட்ட கேட்டாங்க, நீ தான் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலல்ல, இப்ப நான்
இல்ல தங்கச்சிக்கு எதுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் ஃபீஸ் கட்டணும்? இருங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. எனக்கு ஏதோ நீ ஏமாத்துற ராதா. நீ
தேவையில்லாம பொய்யகிய சொல்லி பஞ்சாயத்துல சிக்கி பனிஷ்மெண்ட்டுக்கு ஆளாயிராத.
பணம் கேட்டு நாளைக்கு என்கிட்ட வீட்டுக்கு வந்து வந்தீங்கன்னா அப்புறம் நான் வேற மாதிரி நான் பேசுவேன்.
இப்படிதான் சொல்வாங்களா?
எப்போ வந்தாலும் எப்போ வந்தாலும் பணம் பணம் பணங்கிறா. எங்க வீட்டு பணம் எங்க வீட்டு பணங்கிறா.
ஏப்பா என்னப்பா உனக்கு பிரச்சனை?
இப்படி எல்லாம் கேட்டா பயந்துருமா?
எதுக்கு அவனுக்கும் எனக்கு சண்டை போட்டு விட்டுட்டு இருக்க?
ஏய் என்ன பாக்குற? வந்தவங்கள வான்னு கூட கூப்பிட மாட்டியா நீ?
ஏ வாய வரும்போதே சண்டை போட்டு வருவிய நீ?
ஆமா
என்ன பணம் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்களா என்ன?
ஆமா, வந்ததும் பணம் கேளு. பணம்லாம் ஒன்றும் இல்லடி, அதை சொல்லிட்டு போறதுக்கு தான் வந்தேன் நான்.
என்ன பணம் இல்லையா?
ஆமா, நீ உன் அத்தைகிட்ட கேட்டுட்டு வந்துடுற. அவங்க என்ன என் அக்கௌண்ட்ல இருந்து பணம் எடுத்து கொடு எடுத்து கொடுன்னு கேட்குறாங்க.
ஏ என்ன விளையாடிட்டு இருக்கீங்களா? ஏன் எனக்கு முக்கியமான விஷயம், அதனால தானே கேட்டேன். நான் எப்படி நான் இப்போ ஃபீஸ் கட்ட முடியும்? சரி நீ போ, நான் அத்தைக்கிட்ட பேசிக்கிறேன், கிளம்பு.
நீ கேட்குற பணம்லாம் என்கிட்ட கிடையாது. சரி பாய், நான் கிளம்புறேன் போ.
ஏய் என்ன இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க தேவி?
ஏ பணம் இல்லடி, இல்லாததை நான் என்ன பண்ண முடியும்?
சரி நீ நீ கிளம்பு, நான் அத்தைக்கிட்ட பேசிக்கிறேன், கிளம்பு.
என்ன இப்படி விரட்டுற, நாயை விரட்டுற மாதிரி
என்னம்மா கீழே சத்தம்?
பேசிக்கிட்டு இருக்கேன் மாமா.
சத்தம் போடாத, வந்துருவான், உள்ளதாண்டி இருக்கான்.
வரட்டுமே. எனக்கு என்ன இப்போ நீ கேட்குற பணம் என்கிட்ட இல்லை.
இல்ல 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 சொல்லிட்டு நான் போன்ல பேசிக்க சொல்றேன்.
ஏய் வாங்க, உள்ள வாங்க. மனசுல வச்சுக்காதீங்க, சண்டை சச்சரவுலாம் அதோட போயிடுச்சு, முடிஞ்சிச்சு. என்னப்பா நீ ஏன் தயங்கி தயங்கி நிக்கிற?
சரி ஏ ஒண்ணு ரெண்டு எதுக்குடா கத்துற இப்போ? உன்னை போய் சவுண்டு போடாதுன்னு சொன்னேன், ஏன் தான் அப்படி உயிர் எடுக்கிறீங்கன்னு தெரியல.
நீ ஓவரா பண்ணாத, நீ வா, உள்ள வா, உள்ள வாங்க சிஸ்டர், உள்ள வாங்க.
நீ கேட்குற பணம் என்கிட்ட இல்லை, நான் வரேன் பாய்.
ஏய் நான் நான் எங்க கேட்டேன் பணம்? என்ன ஏ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, சும்மா எதை சொல்ற உளர்றாவ.
என்ன பணம் கேட்டா
என்ன உளறு
தெரியாதா தெரியாதா அவனுக்கு நீ பணம் கேட்டது?
என்ன? ஏ இரு, நீ நீ பேசாத. என்ன சொல்லு, என்ன நடக்குதுங்க எனக்கு தெரியாம?
என்ன பாப்போ உன்னை இதெல்லாம் சொல்ல சொன்னாங்களா அவன்கிட்ட?
என்ன என்ன பாப்பான்னா? ஏய் நீ வாய மூட, நீ பேசவே பேசாத. ஏதோ தில்லாலங்கடி வேலை பண்ணிட்டு இருக்கியா நீ?
அவனுக்கு பணம் தெரியும்.
எனக்கு தெரியாம திருட்டு வேலை பண்றியா?
ஏய் நான் அவனும் திருட்டு எல்லாம்
எவ்வளவு கேட்டா பணம்?
உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
பணம் ஐம்பதாயிரம் கேட்டா அப்புறம் திடீர்னு
ஐம்பதாயிரம் ரூபாய் எதுக்கு உனக்கு?
ஒரு வேலையை தான் கேட்டேன்.
ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு உனக்கு என்னடி வேலை? அதான் நான் போட்டு கொடுக்குறேன்ல உனக்கு, அப்புறம் என்ன வேலை உனக்கு? எதுக்காக ஐம்பதாயிரம் ரூபாய் உங்ககிட்ட போய் கேட்டேன் நீ? சரி, உண்மையை சொ சொல்லுங்க சிஸ்டர், என்ன ஆச்சு? என்ன என்ன பிரச்சனை?
ஒரு நாள் வந்தா வந்துட்டு என்னடி சண்டை போட்டு முடிச்சுட்டு இப்போ தான் வந்தியான்னு கேட்குறேன்.
சரி, ஆ
அப்புறம் திடீர்னு எனக்கு பணம் வேணும் ஐம்பதாயிரம் அப்படின்னு சொல்லி கேட்டா.
சரி,
இது என்னால் தர முடியாது அப்படின்னு சொன்னேன். உடனே அம்மாவை பார்த்து எனக்கு பணம் வேணும், இப்போவே எனக்கு ஐம்பதாயிரம்
ஆ
ஏய்
தரணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா.
ஆ ஆ நீ கொஞ்சம் கம்முன்னு இருக்கியா?
உன்கிட்ட
பலாரு நான் அடிச்சிருவான் பாத்துக்கோ.
ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
ஏய் இரேண்டா நிக்க வச்சு.
எனக்கு தெரியாம இவங்க கிட்ட போய் எதுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் பண்ணுங்க? சொந்தக்காரங்க கிட்ட போய் நிக்க கூடாது சோத்துக்குன்னு சொன்னா எத்தனை முறை சொல்லியிருக்கேன் நான் உன்னை.
சோ ஏய்
ஆ, சொந்தக்காரங்க கிட்ட பணத்துக்கு போய் நிக்காத, மானம் போகணும்னு சொன்னா இருக்கா இல்லையா?
நான் ஒன்னும் சோத்துக்காக நிக்கல.
என்ன கேட்காம நீ எதுக்கு உங்க வீட்டுக்கு போனா? எப்போ வந்த உங்க வீட்டுக்கு? கரெக்டா சொல்லுங்க எனக்கு.
போன வீக்ல வந்திருந்தாவ.
ஒரே நிமிஷம் இருங்க.
பெரிய பிரச்சனை.
ஏய் வாயை உடச்சிருமா நீ அவங்க கிட்ட பேசினா நீ கம்முன்னு இருக்கணும். இது நீ எதுக்காக நீ அவங்க கிட்ட பணம் கேட்ட? என்ன விஷயத்துக்காக பணம் கேட்ட? நான் உன்கிட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்கவே இல்லையே.
நீ கேட்கல, எதுக்கு இப்ப கத்திட்டு இருக்க?
சரி எதுக்காக சொல்லு?
எங்க அம்மா ஃபீஸ் கட்ட தங்கச்சி கேட்டாங்கல்ல,
உங்க அம்மா ஸ்கூல் படிக்கிறாங்களா இல்ல காலேஜ் படிக்கிறாங்களா? எதுக்கு உங்க அம்மாக்கு ஃபீஸ் கட்டணும்?
என் தங்கச்சிக்கு.
தங்கச்சிக்கா?
ஆமா என்கிட்ட கேட்டாங்க, நீ தான் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலல்ல. இப்ப நான்
ஏ தங்கச்சிக்கு எதுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் ஃபீஸ் கட்டணும்? இருங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. எனக்கு ஏதோ நீ ஏமாத்துற ராதா. நீ
தேவையில்லாம பொய்யகிய சொல்லி பஞ்சாயத்துல சிக்கி பனிஷ்மெண்ட்டுக்கு ஆளாயிராத.
ஏன் ஏ அன்னைக்கு கேட்டு சண்டை ஆச்சா இல்லையா?
நீ பொய் சொல்ற நீ.
எங்க அம்மா வந்து கேட்டாங்களே வீட்டுல என்கிட்ட ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு ஐம்பது ரூபாய் கம் கம்மியா இருக்குன்ட்டு.
ஆ சரி,
ஸோ அதுதான் சரி அவகிட்ட கேட்டேன். எங்க
உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமா இல்லையா? மான ரோஷம் சூடு சொரணம் எதுவுமே இல்லையா உனக்கு?
இதுல என்னடா அசிங்கம்?
ஆ,
ஏண்டா எனக்கு மான மரியாதை சூடு சொரணை இருக்குன்னு என்னைக்குடா உங்கள்ட்ட சொன்னேன்?
அன்னைக்கு எனக்கு கழுத்தை பிடிச்சி வெளில தந்த குடும்பம் தானே இவங்க. அப்படி இருந்தப்பெல்லாம் நான் உள்ள வாங்க தண்ணி குடிச்சிட்டு போங்கன்னு சொன்னேன்ல, அவங்க கிட்ட போய் பணத்துக்கு போய் ஏங்கி நீ மானம் போதிய.
ஏன் அது எங்க பணம்?
இவருங்க பணம்லாம் எனக்கு தேவையே இல்லை. சொந்தக்காரங்க கிட்ட பணம் கட்டு போறது வந்து அதுக்கு பிச்சை எடுத்து புடைக்கலாம்.
உனக்கு தேவையில்ல, எங்களுக்கு வேணும்.
உனக்கும் கிடையாது. இல்ல கொடுக்காதீங்கன்ட்ட. உன் தங்கச்சி படிச்சு என்ன பண்ண போறா?
ஏ அப்புறம் வேற ஏ அப்புறம் யாருக்கிட்ட அவங்க கேட்பாங்க? நான் தானே அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும்.
நீ எதுக்கு அரேஞ்ச் பண்ற?
நீ தான் தரல, அதுக்கு நான் விட முடியுமா என் குடும்பத்தை?
கொடுக்காதீங்க தேவி, ஒரு ரூபாய் கூட கொடுக்காதீங்க வந்து கேட்டான்னா.
ஏ என்னன்னா அவங்க வீட்டு காசை கேட்ட மாதிரி சொல்லிட்டு இருக்க, கொடுக்காத தேவின்ட்டு.
சரிங்களா
நான் உன்னை அப்பயே சொன்னேன் இங்கெல்லாம் வராதன்ட்டு.
தேவி? நீங்க கோச்சிக்காதீங்க சரிங்களா? யாராவது பணம் வந்து கேட்டாங்கன்னா தயவு செஞ்சு கொடுக்காதீங்க.
வீமுக்குன்னு வந்து
ஆ, இவளுக்கு அஞ்சு பைசா கொடுத்தீங்கன்னா அதுக்கு நான் கேரண்டி கிடையாது, எனக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது.
ஏ
எதுவாக இருந்தாலும் நீங்கள் இவகிட்டே பேசிக்கிங்க. பணம் கேட்டு நாளைக்கு என்கிட்ட வீட்டுக்கு வந்து வந்தீங்கன்னா அப்புறம் நான் வேற மாதிரி நான் பேசுவேன்.
இப்படிதான் சொல்வாங்களா?
எப்ப வந்தாலும் எப்ப வந்தாலும் பணம் பணம் பணங்கிறா. உ- எங்க வீட்டு பணம் எங்க வீட்டு பணங்கிறா.
ஏப்பா என்னப்பா உனக்கு பிரச்சனை?
இப்படி எல்லாம் கேட்டா பயந்துருமா?
எதுக்கு அவனுக்கும் எனக்கு சண்டை மூட்டி விட்டுட்டு இருக்க? வந்தால முடிஞ்சா கிளம்ப கிளம்பு நீ ஃபர்ஸ்ட் வெளியே.
விரட்டுறதுல தப்பு, அவங்க தான் அந்த வேலையை பண்ணாங்க.
நம்ம நம்ம ரெண்டு பேருக்கு சண்டை முட்டி விடுறாங்களே, இது என்னத்த
சண்டை முடி உள்ள அவங்க உண்மையை தயவு செஞ்சு சொல்றேனே.
அப்ப நீ தெரியாம நீ அவனுக்கு தெரியாம வாங்குறது தப்பு இல்லையா? பணம்
தெரியாம வாங்கி கொடுக்குறேன்னா அதுக்கு எனக்கு நான் என்னால முடியும், நான் திரும்பி கொடுக்க, புரியுதா?
நீ குடுக்குற அமௌண்ட் எப்படி நீ கேட்டிருக்கிற?
உன்னால எப்படி முடியும்?
நீ கேட்டிருக்க
எப்
உன்னால எப்படி முடியும்?
அமௌண்ட் எப்படி கொடுக்க முடியும்?
எங்க அம்மா தானே கேட்டிருக்காங்க, எங்க அம்மாட்ட வாங்கி கொடுத்துப்பேன் நானு. அம்மாவுக்கு ஒண்ணுனா பொண்ணுதான் வருவா, அம்மாவுக்கு ஒண்ணுனா பொண்ணுதான் வருவா.
ஏன் உங்க அம்மாவுக்கு வாய் இல்லையா? ஏன் உங்க தங்கச்சி இப்ப கேட்க சொல்லு.
அப்ப என் அம்மா கொண்டுனா நான் வரணும்னா அப்ப என்ன மட்டும் ஏன்டி சண்டைக்காரியான்னு கேக்குற?
கரெக்டா சொன்னீங்க.
ஆஹா, ஒண்ணு குடித்தாங்கய்யா, ஒண்ணு குடித்தாங்கய்யா.
என்னது
நூத்துல ஒண்ணு சொன்னாலும் கரெக்டா சொன்னீங்க.
ஏன் ஏன்
நீ பொறாமையில வர? எங்க
செருப்பு கட்டடிக்கிற மாதிரி கேட்ட கேட்டாங்க பாரு கேள்வி. தேவையே இது?
போதும்
பொறாம பூமர், இவெல்லாம் நம்ப கூடாது.
எனக்கு அசிங்கமா இருக்கு.
கிளம்புன்னு.
சொந்தக்காரங்க கிட்ட போய் என் மானத்தை வாங்கி நாளைக்கு அவங்க என்ன நினைப்பாங்க? நான் ஒரு வேலை வேலை வெட்டி இல்லாதவன், நான் ஒரு வெட்டி முண்டம், நான் எனக்கு ஐம்பதாயிரம் கூட எனக்கு ரெடி பண்ண முடியாத ஒரு தற்கூரி நான் நினைக்க மாட்டாங்க அவங்க.
ஏ உங்களுக்கு பணம் வேணாலும் என்கிட்ட வந்து கேட்க வேண்டியதானே ஐயா?
இதெல்லாம் அசிங்கமா தெரியல உனக்கு.
அடுத்த நிமிஷம் நான் லோன் போட்டு வாங்கி கொடுத்துருப்பேன்ல.
யாரு நீ?
இருக்கிற ஊர்ல இருக்கிற மொத்த பேங்க் லோன் தரதுக்கு வரிசையில் நின்றுட்டு இருக்கேன். டெய்லி ஒருத்தன் ஃபோன் பண்றேன், வந்து வாங்கிக்கிங்க, பேங்க் வாங்கி லோன் வாங்கிக்கிங்கன்ட்டு.
அப்படியே வாயிலே வடை சுட்டுட்டுரு.
வடை சுடுறாங்க உனக்கு வடை.
அப்புறம் இல்ல நீ வாங்கி தர மாதிரி இருந்தா நான் ஏன் அவங்க கிட்ட போய் கேட்க போறேன்?
நான் பண்ண மேடி அவன் தங்கச்சி வயசுக்கு வந்தா சாரி.
ஆ
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே.
இருந்தாலும் நானும் மச்சன்ச்சிக்கு ஒரு இதுதானே, நான் பண்ண மாட்டேனா?
நீ ஒன்றும் பண்ண தேவையில்ல, எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும் என்ன பண்ணணுன்ட்டு.
நான் பண்றேன்டி, நான் பண்றேன். என் மச்சன்ச்சிக்கு நான் பண்ணாம வேற யார் பண்ணுவா?
சரி, உங்க சண்டையை நீங்க வீட்டுக்குள்ள போய் வச்சுக்கோங்க.
இந்த பாருங்க தேவி, இனிமேல் இருந்து இவன் உங்க வீட்டுக்கு வந்தானா சரியா செருப்பு அடிச்சு துரத்துங்க.
ஏய்
காசு கீசு கேட்டு வந்தானா உண்மையே உள்ளே சேர்க்காதீங்க.
யாரோட செருப்பால் அடிக்க சொல்ற? அறிவுல உனக்கு?
எனக்கு தெரியாம இன்னும் என்னென்ன வேலை செஞ்சு வச்சிருக்க சொல்லு சொல்லு.
நான் அசிங்கப்படுத்திட்டு இருக்கா முன்னாடி? ஒன்னும் செய்யல நானு.
எனக்கு தெரியாம என்னென்ன என்ன எங்கெங்க கடன் வாங்கி வச்சிருக்க சொல்றி.
இந்த பாரு, இந்த பாரு, என்ன பாரு, நல்லா பாரு. நேராக நேராக என் கண்ணு ரெண்டு செவந்துகிட்டே இருக்கு.
என்ன முறைக்கிற?
கம்முன்னு இரு ரவி, கடுப்பேத்திட்டு இருக்காத. நீயும் பண்ண மாட்டே, என்னையும் பண்ண விட மாட்டே.
கடுப்பேத்துறானா?
என்னதான் நினைச்சிட்டு இருக்க?
நான் பண்றேன், நீ ஏன் பண்ற?
ஆ பண்ணி கிழிச்ச நீ.
நான் பண்றேன் என் மச்சஞ்சிக்கு. எது வந்தாலும் அவன் ஏன் மச்சஞ்சி.
அன்னைக்கு சண்டை போட்டல,
ஏங்க என் மச்சஞ்சியை படிக்க வச்சு எனக்கு தெரியுங்க. அவங்க அப்பா கொடுத்த காசு கூட நீங்களே வச்சுக்கோங்க சரியா? நான் பாத்துக்கிறேன். இந்த raviraj இருக்கேன்,
ஏ வர தர வேண்டிய காசு ஏன்டா நீ காமிச்சு
தேவையில்லை. கொடுத்த வாக்கம் கொடுத்த பொருளும் கொடுத்த பணமும் திருப்பி வாங்குற பழக்கம் என் பரம்பரைக்கே கிடையாது. பேசுறா இவ. தேவி நீங்க கிளம்புங்க, இல்லைன்னா வாங்க கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு போ. தண்ணியை எடுத்துருவோம் போ போ தண்ணி எடுத்துருவோம் போ போ தண்ணி எடுத்துருவா போ.
இல்ல, அவன் வேற அவன் விரட்டுற மாதிரி விரட்டிட்டான்.
விரட்டுறாங்களா?
தண்ணி எடுத்துருவா.
நீலாம்
பாருங்க, அவன் வந்து பணம் கேட்டாங்கன்னா தயவு செஞ்சு அஞ்சு பைசா கொடுக்காதீங்க. அப்படி கொடுக்குற மாதிரி இருந்தா என்கிட்ட கொடுங்க சரியா?
ஏண்டா பெரிய ஜென்டில்மேன் மாதிரி பேசினா உள்ள இருந்து இவ்வளவு பொருள் வருது?
நான் பத்திரமா என் தான் பண்றேன்.
சுத்தமான மானங்கெட்ட குடும்பமா இருக்குதேடா.
ஆ அப்படிலாம் பேசக்கூடாது தேவி. நீங்க என்ன பேசுறீங்க? நீங்க அன்னைக்கு கூட என்ன துரத்தி விட்டீங்க வீட்டை விட்டு. அப்படி இருந்தோம் நான் உங்களை நிக்க வச்சு பேசலாம். இங்க
அவ கேட்ட பணத்தையே நான் கொடுக்க முடியாதுன்னு சொல்றதுக்காக வரேன். நீங்க என்ன அவகிட்ட கொடுக்குற பணத்தை என்கிட்ட கொடு.
இப்படி கொடுத்தீங்கன்னா என்கிட்ட கொடுங்கன்ற நானு. ஏன் எனக்கு அஞ்சு நிமிஷம் ஆகாது உங்க மேல கேஸ் போட்டு என் மாமனார் சொத்து ஆட்டையை போட்டாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கோர்ட்ல நிக்க வச்சு ஐசா கேள்வி கேட்டுருவோம் பாத்துங்க.
நீங்க என்ன
இந்தாப்பா,
குடு.
என்ன கத்திட்டு இருக்கீங்க?
இல்ல சொல்றேன், நம்ம குடும்பத்தை பத்தி பேசிட்டு இருந்தேன் அவங்க கிட்ட. நம்ம எவ்வளவு எப்படிப்பட்ட குடும்பம், ரோசமான குடும்பம் தான் சொல்லிட்டு இருந்தேன்.
நீ ரொம்ப தான் பேசுவியே.
புரியுதா நான் சொன்னது புரிஞ்சுதா உங்களுக்கு?
என்ன சொல்லிட்டு இருந்தா? என்ன சொல்லிட்டு இருந்தாவா?
சொல்லிடுவா அவ சொன்னத.
ம்
என்ன சொன்ன? என்னடா சொன்ன?
ஒன்னும் சொல்லப்பா, பைசாலாம் வேணாம் உங்களுக்கு, என் மச்சான் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு
என்ன சொன்ன?
அவன் என்ன தெரியுமா சொன்னா, நீ வந்து பணம் கேட்டுட்டு வந்துட்ட.
சொன்னேன்.
அவன் என்ன சொன்னான், அவகிட்ட கொடுக்காத பணத்தை என்கிட்ட கொடுத்துரு.
குண்டு பயவுல எப்படி கோர்த்து விடுது பாரு.
அப்படியா சொன்ன?
ஏ சீ, ஏ லூசு மாதிரி பேசுற, லூசு.
இப்ப இவ்வளவு நேரம் வீராப்பா பேசிட்டு தெரிஞ்ச
அப்படிப்பட்ட ஆளாடி நானு? அப்படிப்பட்ட ஆளா? ஏங்க வந்த வேலை முடிஞ்சுதா நல்லபடியா உங்களுக்கு?
எனக்கு எனக்கு அப்பயே லைட்டா கேட்டுச்சு, நீ இந்த மாதிரி தான் கேட்டிருப்ப.
குடிச்சிட்டு கிளம்புங்க. என்னத்த கேட்டுச்சு?
ஆமா, உனக்கு வெக்கமா இல்ல?
என்ன கேட்டுச்சு?
வீராப்பா பத்தி வாய்க்கிலேயே பேசுன.
இதுல என்னடி வெக்கம்? இதுல என்ன வெக்கம்? நான் வேணான்னு தானே சொன்ன பணம்.
அவ போய் சொல்றாள் அப்போ.
நான் என்ன சொன்னேன், உன்கிட்ட கொடுக்காதீங்க, சின்ன குழந்தை அவன் வந்து ஏமாத்திருவான், அவ அவன் செலவு பண்ண தெரியாது அவளுக்கு.
ஆஹ்
அப்படி கொடுக்குற மாதிரி இருந்தா ஏன் என்கிட்ட கொடுங்க, என் மச்சன்ச்சியை நான் பாத்துக்கிறேன்னு சொன்னேன் நான். தப்பா?
பாருடி, மச்சன்சிய பாத்துக்கிறாரா
வெக்கமா இல்ல உனக்கு?
அம்மா தெய்வமே, நீங்க போயிட்டு வாங்க சரியா? போங்க, நீங்க எங்கேயோ போகணும்னு நினைக்கிறேன், நீங்க கிளம்புங்க.
சொம்ப கையில கொடுத்து அமிச்சா நான் என்ன பண்றது?
ஆமா, சொந்தக்காரங்க சொம்பு தூக்கு தான் லாய்க்குன்னு சொல்லுவாங்க பாத்தியா? கரெக்டா பாரு தூக்குனாங்க பாரு சொம்ப.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
போ, கரெக்டா சொம்படிச்சாங்க பாரு உனக்கு. கடைசியில நான் வேணான்னு சொன்ன பணம், ஆனா சொம்படிச்சாங்க பாரு.
கரெக்டாக தானே சொன்னாங்க.
சரி ஓகேம்மா, நீங்க கேட்ட பணம் என்கிட்ட இல்ல, உங்களுக்கும் பணம் இல்ல, உங்களுக்கும் பணம் இல்ல, உங்களுக்கு ஒரு பெரிய கும்பிடு.
சரி போங்க.
நான் கிளம்புறேன், வந்த வேலை முடிஞ்சது.
நல்லா இருடி நீ.
உனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் தானே வேணும்? ஆ, ஐம்பதாயிரம் ரூபாய் தானே வேணும்?
வாய் தான். ஆமாடா, இப்பயே எனக்கு வேணும், இப்பயே எனக்கு வேணும், இப்பவே வேணும்.
ஆ, இப்பயே வேணுமா? இப்பயே வேணும் உனக்கு.
ஆமா,
போ, வண்டியோடைய ஆர்சி புக் எடுத்துட்டு வா.
எவ்வளவு டீசெண்டா நடந்துக்கிறாரு. கொடுத்தா பணம் தர மாட்டேன்னு சொல்ல போறாரு.
என்ன சோறுகிட்ட வச்சு தானே எதுக்கிட்ட சொந்தக்காரங்கிட்ட பணம் கேட்குற? நம்ம கிட்ட தான் இருக்கே, வண்டி இருக்கு, ரெண்டு வண்டி இருக்கு, ஒண்ணுக்கு ரெண்டு வண்டி. ஆர்சி புக் வச்சு பணம் தரதுக்கு ஏகப்பட்ட பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. சொந்தக்காரங்கிட்ட போய் நிக்காதீங்கடி, சொந்தக்காரங்கிட்ட போய் கையேந்தி நிக்காதீங்க.
அதான் உன் புத்தி எப்படி போகுது பாத்தியா?
அதை விட மானக்கேடு எதுவுமே கிடையாது.
நான் எதுக்குடா கையேந்தி நிக்கணும்?
அசிங்கமால உனக்கு, அதுவும் எனக்கு தெரியாம திருட்டு வேலை பார்த்து வச்சிருக்க.
கை கெட்டது வாய் கெட்டது முடிவு பண்ணிட்டியே நீ. ஏன்னா மனுஷனா நீ?
ஏத்த கை கெட்டது அசிங்கமா இல்ல உனக்கு?
ஆ, இதுல என்ன அசிங்கம்?
கேவலமா இல்ல? மானம் போல.
என்ன அசிங்கம் அதுல?
சொந்தக்காரங்கிட்ட இல்லைன்னா கூட இருக்கிற மாதிரி காமிச்சிங்க, வயிறு எரிஞ்சு சாவட்டும்.
ஏன் இருக்கிற மாதிரி காமிக்கணும்?
அவங்க கிட்ட போய் பைசா கேட்டிருக்க, பிச்சைக்காரத்தனமா.
நீ ஹெல்ப் பண்ணி தான் நான் ஏன் கேட்க போறேன்?
நான் எதுக்கு உனக்கு ஹெல்ப் பண்ணணும்?
இப்ப அந்த பைசா நீ கேட்டலப்பா உங்ககிட்ட, நான் உள்ள போனோனே.
நான் அப்படி சொல்ல, அவகிட்ட கொடுக்காதீங்க, செலவு பண்றவா என்கிட்ட கொடுங்கன்னு சொன்னேன் நான்.
ஒரு சீட்டு எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியறான்.
இதுலயே தெரிஞ்சுக்க சொந்தக்காரங்களாம் யாருன்ட்டு. சூனிய வச்சிருவாங்க சொந்தக்காரங்க.
சரி, நான் அங்க வாங்கலாம், நீ எனக்கு அரேஞ்ச் பண்ணி கொடு, புரியுதா?
ஆ,
நீ புரிஞ்சுக்கிட்டா எனக்கு அதுவே போதும்.
நீ என்ன பண்ண, நம்ம இந்த ரோடு போறல, மெயின் ரோடு இல்ல, மெயின் ரோடு லெஃப்ட் கட் பண்றோமா, நேரா அந்த கண்டிகை கோலம்பா கிளம்பாக்கம் மெயின் ரோடு வருதா, அப்படியே ஸ்ட்ரைட்டா போனோம்னு வச்சுக்கோ, ரைட் சைடு திரும்ப அந்த விஐடிக்கு ஆப்போசிட்ல ஒரு பெரிய ஆர்ச் இருக்குமா, அது உள்ள போய் லெஃப்ட் திரும்பினா ஸ்ரீ மேகநாதேஸ்வரர் சிவன் கோயில் இருக்கும்.
ஆமா ஆமா ஆ ஆமா சரி.
அங்க போய் என்ன பண்ணு, திங்கிழமை திங்கிழமை உட்காந்து பிச்சை எடு, ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரே மாசத்துல புரட்டிடலாம். ஆ வரட்ட? ம்.